வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நாற்பத்தி இரண்டு நாட்கள் சபரிமலை ஐயப்பன் சுவாமிக்காக விரதமிருந்து விரதத்தினை மேற்கொண்டு பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கோவிலுக்கு யாத்திரை புறப்பட்டு சென்று நிலக்கல்லில் பதிவு செய்து கொண்டு, நான் முன் புக்கிங் பண்ணவில்லை, நேரடி புக்கிங் நிலக்கல்லில் செய்கின்றார்கள். அங்கு போய் ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு புக்கிங் சீட் கிடைத்தது. அதனை எடுத்துக்கொண்டு மறுபடியும் பயணத்தை தொடர்ந்தேன். பம்பையில் இறங்கியதும் சுற்றுமுற்றும் அந்த பம்பா நதியினை பார்த்தேன். அங்கு ஜனங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. வெகுஜன தொடர்பு சாதனம் மற்றும் யூடியூப் போன்ற தகவல் நிறுவனங்களால் தரப்படுகின்ற சில தகவல்கள், அதனை கண்டு ஜனங்கள் அந்த ஆற்றில் இறங்குவதற்கு கூட கொஞ்சம் அச்சம் பட்டு நிறைய பக்தர்கள் அதனில் அதில் ஸ்நானம் பண்ணாது சென்றதை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் அதனை கண்டு கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் இறைவன் மீது பாரங்களை போட்டுவிட்டு நானும் அதில் ஸ்நானம் செய்துவிட்டு புறப்பட்டு சென்றேன். ஜன நெருக்கடி அவ்வளவாக இல்லை. நான் பயணம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தேன். ஆங்காங்கு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு எனது நடைப்பயணத்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தேன். போகும் பொழுது அங்கு சின்ன சின்ன இடங்கள் அந்த வருகின்ற ஐயப்ப சுவாமிகளின் வருகையை கைபேசி மூலமாக பதிவு செய்து கொண்டு சென்றேன். அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம், பச்சிளம் பாலகர்கள் நிறைய வருவதை நான் பார்த்தேன். ஐயப்பனை பார்ப்பது போன்று ஒரு உணர்வு எனக்கு அப்போது ஏற்பட்டது. அவர்களை பார்த்ததும் குழந்தை ஐயப்பனை போன்று அவர்கள் தோற்றம் நமக்கு ஒரு மனநிறைவை தந்தது. பெரியவர்களும் நிறைய பேர் தங்களுடைய குழந்தையினுடைய மனதில் இறைவனுடைய எண்ணம் பதிய வேண்டும் என்பதற்காக அவர்களை அழைத்து வந்து நன்னெறியில் இட்டு செல்வதை பார்க்க பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது கிடைத்தது. மற்றும் இளைய தலைமுறை இளைய தலைமுறை விஞ்ஞானபூர்வமாக ஏதோ வழியில் செல்வதாக நம்ம நிறைய பத்திரிகைகள் காணொளி வாயிலாக பார்த்திருப்போம். ஆனால் இளைய தலைமுறை இளைஞர்கள் நிறைய வருகின்றார்கள். அவர்கள் வருவது ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் ஒரு ஒரு நன்னெறி பாதையில் அவர்கள் செல்கின்றார்கள் என்பதை காட்டுவது அந்த ஐயப்பனுடைய வேலையாக இருக்கக்கூடும். அதனால தான் அவர்கள் அப்படி அங்கே வந்து ஒரு நாற்பத்தி இரண்டு நாட்கள் அல்லது ஏதோ விரதம் இருந்தால் ஒரு நன்னெறியை அவர்கள் கடைபிடிப்பதாக இருக்கின்றது. நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் முதல் பயணம் தொடர்ந்தேன். அப்பொழுது இருந்தது வேறு, இப்பொழுது இருப்பது வேறு. நான் ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேன். இந்த பம்பா நதியில் அமீபா வைரஸ் இருப்பது இருப்பதாக செய்தி ஊடகங்களில் நம்ம பார்த்திருப்போம். ஒரு பய உணர்வை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அங்கே பார்த்தா வானுயர பெரிய கட்டடங்கள், அங்கே அக்கம் பக்கத்தில் வீ வீடுகள் போன்று பெரிய பெரிய நிறுவனங்கள், கடைகள், ஐயப்ப பக்தர்கள் போய் வருகின்ற அவர்களால் இந்த மாதிரி ஒரு கழிவுகளால் பரவி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. என்றாலும் நான் அதை கவனிக்கவில்லை. இறைவனுடைய அந்த நாமத்தின் பெயரால் நாம் அதில் ஸ்நானம் பண்ணிவிட்டு செல்லக்கூடியதாக இருந்தது. ரைட், அடுத்து வருவோம். அடுத்து அங்கங்கே படம் சில நிகழ்வுகளை படமாக்கி கொண்டு நேராக ஒரு இடத்துலையாவது நிற்கவில்லை. யாரும் நிற்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தவில்லை. தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தார்கள் எல்லோரும். அவர்களோடு நாம் பயணித்து கொண்டிருந்தோம். அங்கே பதினெட்டாம் படிக்கிட்ட போன உடனே ஒரு பத்து நிமிஷம் நிற்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல இப்போ நடை திறப்பது மூன்று மணி என்று சொன்னார்கள். அந்த மூன்று மணிக்கு பத்து நிமிஷம் இருப்பதால் எங்களை ஒரு பத்து நிமிஷம் அதில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அது அதில் நம்ம நாங்கள் படம் ஆக்கி கொண்டிருந்தேன் படிகள் எல்லாம். அது ஒரு போலீஸார் அதை பார்த்துட்டாரு. பார்த்து உடனே வந்து நான் படிக்கிட்ட போகும்போது என்னை தனியாக கூப்பிட்டு அந்த செல்ஃபோனை பறிமுதல் செய்கிறதுக்கு பிடுங்கினார். ஆனால் விடவில்லை. சரி, நான் இப்போ எடுத்ததை நான் டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாலேயே அவர் டெலீட் பண்ணுறதுக்கு பண்ணார். நானும் சரி என்னடா பண்ணிட்டார் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ வாங்கி இப்போ ஃபோனு கிடைச்சிதேன்ட்டு அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இந்த படியில் தட்டு தடுமாறி ஒரு மாதிரி படியில் ஏறிட்டு அங்கே உள்ள போலீஸார் ஏதோ யாரையும் அவர்கள் அந்த கை கொடுத்து முன்னாடிலாம் தூக்கி விடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் தூக்கி விடலை. அவர்கள் பாட்டில் அவர்கள் இருந்தார்கள். நாங்கள் தட்டு தட ஜனங்கள் கொஞ்சமாக தான் இருந்தது. நம்ம பக்தர்கள் அந்த பக்தியினுடைய அந்த வேகம் அப்படி அடித்து பிடிச்சிட்டு ஏறுறதுனால தான் சில தவறுகள் நடைபெறுது. அது நம்மளால் ஏற்படுற தவறு தான். அதை நம்மவர்கள் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்தார்கள் என்றால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பக்தியினுடைய அந்த வேகம் அப்படி பண்ண வச்சிருது. படி படியில் பொன் போன்று நான் படியில் பயணம் பதினெட்டு படியை கடந்து ஐயப்பன் கிட்ட போயிட்டோம். தரிசனம் மிக சிறப்பான தரிசனம். நான் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தான் அந்த மாதிரி தரிசனம் பார்த்தேன். அதுக்கு பின்னாடி நான் போகிற நேரமெல்லாம் இப்படி பார்க்குறது கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு தரிசனம் நல்ல தரிசனம். போய் பார்த்துட்டு தரிசனத்துக்கு பின்னாடி வந்தோம். வருகின்ற பொழுது ஒரு மனதனுடைய ஒரு கஷ்டம் என்னென்னா, அங்கே வந்து இந்த டோலின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த தூக்கு தொட்டியில் இங்கே அடிவாரத்திலிருந்து அவர்களை சுமந்து செல்கின்ற காட்சி ஒரு நான்கு பேர் கூடி அது வயிற்று பிழப்பு என்று சொன்னார்கள். அது ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக இருக்குது. ஒரு தடவைக்கு இல்லை, நாங்கள் இந்த தடம் தடவை அதில் போய் வரக்கூடியதாக இருக்குது. அவர்களை பார்க்கின்ற பொழுது இரண்டு தோள்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஒரு கஷ்டம். அடுத்தது நம்மளுடைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா நிறைய ஆந்திரா பக்தர்கள் வந்திருந்தாங்க. இதில் சிறப்பு என்னென்னு சொன்னால் வடநாட்டு பக்தர்கள் கூட வந்திருந்தாங்க. அது ரொம்ப சிறப்பு. அவர்களும் வந்து இதான் முதல் முறையாக வந்திருப்பாங்க போல இருக்கும். மேற்கு வங்கத்தை சார்ந்தவர்களாக தெரிகின்றது. பேசிக்கொண்டவர்கள் அவர்களும் வந்திருந்தார்கள். அது ஒரு எல்லோரும் உலகம் முழுக்களும் வர்றது போல் அவர்களும் இப்பொழுது வர தொடங்கி இருக்கின்றார்கள். ரொம்ப நல்லது. இறைவனுடைய இறைவனுடைய அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த மாதிரி ஒரு நல்ல அந்த ஒரு பழக்கத்துக்கு அடித்தளமிடுற ஒரு இடமாக அந்த ஐயப்பன் சுவாமி மலை விளங்குகின்றது என்பது ஒரு பெரிய சிறப்பு. அந்த பயணத்தை முடித்துக்கொண்டு நான் இறங்கி ஒரு தடங்களும் இல்லாது வந்து அந்த டெலிட் பண்ண படத்தை எல்லாம் பார்த்தேன். திரும்ப எல்லாமே அதில் இருக்குது. அப்பொழுது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம், என்னடா எல்லாம் அவன் முன்னாடி தான் டெலிட் பண்ணால் அதுக்கு முன்னாடி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு சரி, அது இறைவனுடைய சித்தம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இப்போ வந்திருக்கேன். அதை ஒவ்வொன்றா அவங்கள்ட்ட போட்டிருக்கேன். இந்த இது இந்த பம்பை நதி போட்டிருந்தேன். அடுத்தது அந்த எரிமேலியில் உள்ள நிகழ்வு போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நான் போகிறதுக்கு முன் அன்று அந்த பன்னிரெண்டாம் பதினாலாம் தேதி அன்று போலூர் கைலாசநாதர் சுவாமியினுடைய திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கு சங்கராச்சாரியர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களை பார்க்க கிடைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கியம். எல்லோரும் நிறைய அந்த நிகழ்வும் போட்டிருக்கேன், பாருங்கள். அவர் பார்க்கின்ற பொழுது ஒரு சந்தோஷம். எல்லாம் அதெல்லாம் காணொலி வாயிலாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அடுத்தது இப்பொழுது ஒரு ஒரு சங்கராச்சாரியர் பதவி ஏற்றிருக்கிறார்கள், சின்ன சங்கராச்சாரியர். அவர்களை பார்க்க வேண்டிய ஆவல் எனக்கு ரொம்ப நிறையவே இருக்குது. அவரை ஒரு தடவை போய் பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்குது. ஏன்னு கேட்டால் எல்லாரும் சாமியாராக முடியாது. சாமியாருக்குன்று ஒரு தனியாக ஒரு பயிற்சியே இருக்குது. அது வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய அந்த அந்த இதில் இருக்கவங்க தான் கண்டுபிடிப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் அந்த ராமானுஜர் சுவாமிகளை பற்றி போட்டிருந்தேன். அந்த மாதிரி தான் குருகுலத்தில் படித்து ஒருத்தருடைய கண்கள் எல்லா அசைவுகளையும் பார்த்து தான் ஒரு ஆயிரத்தில் ஒன்று லட்சத்தில் ஒன்று அப்படி தான் வந்து சுவாமியார்கள் கிடைப்பார்கள். எல்லோரும் நிறையா சாமியார்கள் இல்லை, சாமியார் போன்று வேஷமிட்டு இருப்பவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சாமியார்கள்லாம் நம்ம போய் பார்க்கணும். அவர்களை பார்த்தா தான் நமக்கு ஒரு மோட்சம், அது ஒரு சந்தோஷம். அப்படி அவர்கள் முகத்தை பாருங்கள், அவரெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு கொடுப்பனவு வேணும். இந்த மாதிரி இந்த மாதிரி சங்கராச்சாரியர் பார்த்து தான் அந்த கோபுரம் கலசத்தை நீர் ஊற்றுறது, அந்த கும்பாபிஷேகம் பார்த்து ஒரு நூறு கோயிலை பார்த்தது சமம். இப்படியெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நெறியோடு நான் நிகழ்ச்சிகள்லாம் போடுறேன், பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேசுகின்ற பேர் சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறது போல் இந்த காணொலி அந்த வீடியோவுக்கு முன்னால் நின்று பேசுகிறதுனா ரொம்ப கொஞ்சம் பயமும் ஏதோ ஒரு மாதிரி எதை பேசுகிறோம் எதை பேசாமல் விட்றோம்னு சொல்லி நம்ம பேச வந்த சப்ஜெக்டை விட்டுட்டு வேறு எது எதையோ பேசிக்கிட்டு போயிடுறோம். அதனால் ஒரு பயம், ஏன்னா தேவையில்லாமல் சில பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கிற கூடாது இல்லையா? அதுக்காக வேண்டி நான் இந்த பதிவை அப்படி சுருக்கமாக போட்டிருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ காலம் எனக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புற கொண்டு போகிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீங்க. நான் ஏதோ நிகழ்ச்சிகளை போடுறேன், கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய நமக்கு ஏதோ ஒரு இது தோணுது போடுறோம். அதனால் என்னவோ அது அது க இறைவனுடைய சித்தம். சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.